2 கூடிய சனீஸ்வரன், இன்னொன்று 5 கூடிய யோகாதிபதி சுக்கிரன். சுக்கிரன் பற்றி நம்ம நிறைய பார்த்துருக்கோம். கல்யாணக்காரகன்னு பார்த்தோம். அப்போது சீதாராம கல்யாணம், ரெண்டு பேரும் கல்யாணம், கௌரி கல்யாண. இந்த பெண்ணை எப்படி அலங்காரம் பண்ணால் ரொம்ப பிடிக்குமோ அது மாதிரி லக்ஷ்மி அலங்காரம் பண்ண பண்ண பிடிக்குமா லக்ஷ்மிக்கு. லக்ஷ்மி நல்லா ஜில்லுன்னு வச்சுருக்கணும், அலங்காரம் பண்ண பண்ண ரொம்ப பிடிக்கும். அதான் சொல்லுவாங்க, அபிஷேக பிரியோ சிவஹா, வேதகோஷ பிரியோ பிரம்மஹா, அலங்கார பிரியோ விஷ்ணுஹோன்னு சொல்லுவாங்க. விஷ்ணு தாமரை தண்டு திரி போட்ட, தாமரை திரின்னு பேர், தாமரைலேருந்து எடுக்கப்பட்ட திரி, அந்த திரினால் ஏற்படக்கூடிய விளக்கு, அதில் வந்து நீங்கள் வந்து நெய் ஊற்றி ஏற்றும் போது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன பலன்கள், என்ன வீட்டில் வச்சிருந்தா உங்களுக்கு நிறைய சிறப்புகள் கிடைக்கும்னு பார்க்க போகும்போது ரெண்டு சிறப்பான விஷயங்கள். ஒன்று 2 கூடிய சனீஸ்வரன், இன்னொன்று 5 கூடிய யோகாதிபதி சுக்கிரன். சுக்கிரன் பற்றி நம்ம நிறைய பார்த்துருக்கோம். கல்யாணக்காரகன்னு பார்த்தோம். அப்போது சீதாராம கல்யாணம், ரெண்டு பேரும் கல்யாணம், கௌரி கல்யாண, அந்த மாதிரி பாடல்கள், அவங்க கல்யாண மண்டபம் மாதிரி அமைப்புகள், ரெண்டு வாழை மரம் வாசலில் கட்டின மாதிரி அமைப்புகள், அது மாதிரி கல்யாண வீடே தான் எப்பயுமே கல்யாண கோலத்தில் இருந்து இருக்கிற மாதிரி இருக்கிறது வந்து சுக்கிரனுடைய அம்சம் பொருந்தியது. அது மாதிரி லக்ஷ்மி, அஷ்டலக்ஷ்மிகளில் தனலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, வீரியலக்ஷ்மி, அந்த அஷ்டலக்ஷ்மி படமோ பிரதிமையோ சிலைகளோ எது இருந்தாலும் அதுக்கு நீங்கள் வழிபாடு பண்ணுறது வந்து மிகவும் சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும். அதே மாதிரி சுக்கிரனால லட்சுமி நரசிம்ம பெருமாள்னு பேர். அந்த லக்ஷ்மியை வந்து மடியில் வச்சுட்டு இருக்கிற நரசிம்ம பெருமாள் சுக்கிரனோட அப்படியே அவதாரம். காஞ்சி காமாட்சி, மாங்காடு காமாட்சி போன்றவர்களோட படங்கள், அவங்களுக்கு அணிவிக்கக்கூடிய ஆபரணங்கள், லக்ஷ்மியை எவ்வளோ கூட டெக்கரேட் பண்ண முடியுமோ. இப்போ நீங்கள் சென்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா, பாரிஸ்லலாம், மயிலாப்பூர் சம்மந்தப்பட்ட இடங்கள்லாம் நிறைய கடைகள்லாம் இருக்குது. ஒரு லக்ஷ்மி சிலை ஒன்று பெருசாக இருக்குன்னா அவங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னா எல்லா ஆபரணங்களும் போட்டு சர்வா அப்படியே அலங்காரமாக பண்ணி கொடுப்பாங்க. அந்த பெண்ணை எப்படி அலங்காரம் பண்ணால் ரொம்ப பிடிக்குமோ அது மாதிரி லக்ஷ்மி அலங்காரம் பண்ண பண்ண பிடிக்குமா லக்ஷ்மிக்கு. லக்ஷ்மி நல்லா ஜில்லுன்னு வச்சுருக்கணும், அலங்காரம் பண்ண பண்ண ரொம்ப பிடிக்கும். அதனால தான் சொல்லுவாங்க, அபிஷேக பிரியோ சிவஹா, வேதகோஷ பிரியோ பிரம்மஹா, அலங்கார பிரியோ விஷ்ணுஹோன்னு சொல்லுவாங்க. விஷ்ணுக்கு வந்து அலங்காரம் பண்ண பண்ண ரொம்ப பிடிக்கும். அதே தான் லக்ஷ்மிக்கும் அலங்காரம் பண்ணிகிட்டே இருக்கணும், அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸோ அப்போது கல்யாண கோலம், லக்ஷ்மி அலங்காரம் பண்ணுறது. அதே மாதிரி தாமரைப்பூ, ரெண்டு தாமரைப்பூ இருக்கிற மாதிரியான விஷயங்கள். தாமரையை வந்து நீங்கள் வீட்டு வாசலில் நீங்கள் தாமரை வந்து நீங்கள் ஒரு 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 கிண்ணத்தில் நான் சொன்ன மாதிரி சில்வர் கலரில் ஒரு தொட்டி மாதிரி வச்சு அதில் தாமரை மிதக்கிற மாதிரி அந்த தாமரையை பார்க்கணும், புஷ்பம். அதை பார்க்கும்போது சாட்சாத் அந்த லக்ஷ்மியை பார்க்குற மாதிரி தான் அந்த தாமரை. தாமரை தண்டு திரி போட்ட, தாமரை திரின்னு பேர், தாமரைலேருந்து எடுக்கப்பட்ட திரி, அந்த திரினால் ஏற்படக்கூடிய விளக்கு, அதில் வந்து நீங்கள் வந்து நெய் ஊற்றி ஏற்றும் போது, எப்பயுமே சுவாமி காரியத்துக்கு பரிகாரம் பண்ணும்போது நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றக்கூடாது. அதுக்கு வந்து திரி ஒன்று நெய் ஊற்றி தான் அதுக்கு விளக்கேற்றணும். அதுதான் பரிகாரம் முறையே.
ஸோ அதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். பெரும்பாலும் அகல் விளக்கில் இந்த தாமரை திரி ஏற்றி அதில் நல்லெண்ணெய் ஊற்றி பண்ணுறது சனீஸ்வரனுக்கு ரொம்ப சிறப்பு. இப்போ சனிக்கிழமைகளில் நீங்கள் இந்த மாதிரி பண்ணுங்கள், இந்த மண் விளக்கில். ஏன்னா சனினா மண், மண்ணு தான் சனி. சனினா மண்ணு மட்டும் கிடையாது, எருமை, தர்மவான், நீதிமான், இது எல்லாமே சனி தான். ஸோ அப்போ நீங்கள் வந்து வீட்டு அந்த பெல்லு மாதிரி மனுநீதி சோழன் மாதிரிலாம் இருக்குது பாருங்கள், அந்த பொம்மை, மனுநீதி சோழன், அந்த வீதி விடங்கன்லாம் சொல்லுவாங்க. அது வந்து அந்த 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 பசு வந்து அந்த இதை பிடிச்சி அந்த மணியை பிடிச்சி இழுக்கிற அந்த படம், இந்த பெல் மாதிரியான அமைப்பு, இதெல்லாம் நீங்கள் சொல்ல. அது மாதிரி சில பேர் வீட்டில் நீதி தேவதை மாதிரி, நீதி தேவதை, தர்ம தேவதை, அது போன்ற சிலைகள் எல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அது மாதிரி நிறைய செருப்பு ஸ்டாண்டு, செருப்பு இந்த வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு வாசலில் நிறைய செருப்புகள் மகர ராசிக்காரர்கள் வாங்கினீங்கன்னா சனீஸ்வரனுடைய அனுகிரகம். ஏன்னா சனினா செருப்பு, சனியினுடைய செருப்பு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து உங்களுக்கு இந்த மோட்டிவேஷனல் குவாட்ஸ், ஒருத்தர் ஓடுற மாதிரி, சோம்பலை எதிர்த்து ஓடுற மாதிரி அந்த மோட்டிவேஷன் கோட்ஸ் இருக்கிற படங்கள் எல்லாம் நீங்கள் பார்க்கணும். தன்னை எதிர்த்து நில் எதிரியே இல்லை, அந்த மாதிரி அந்த மோட்டிவேஷனல் கோட்ஸ் இருக்கும். ரன்னிங் ரேஸ் ஓடக்கூடியது, உயரம் தாண்டது, அந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நீங்கள் அதை பார்க்க வேண்டும். அதே மாதிரி ஒரு என்ன சொல்றது, ஒரு ரகசியம், அமானுஷ்யமான விஷயங்கள் இருக்கிற படங்கள், இதெல்லாம் சனி. இது எல்லாத்தையும் நீங்கள் உங்கள் வீட்டில் மாடர்ன் ஆர்ட் மாதிரி எவனுக்குமே புரியாது. சில சில மாடர்ன் ஆர்ட்லாம் பார்த்தீங்கன்னா அது அது என்னதான் சொல்ல வரானே தெரியாது. கலர் கலராக பெயிண்டிங் பெயிண்டிங்காக வச்சுருப்பாங்க, அது ஏதோ ஒன்று சொல்லுது. அது அந்த இந்த படத்தில் பையா படத்தில் வர மாதிரி தான், இது என்னமோ பேசுது இல்லை, ஆமாம் என்னமோ பேசுது, என்ன பேசுதுன்னு தான் தெரில. நானும் ரொம்ப நாளாக நிறைய மாடர்ன் ஆர்ட் பார்த்துருக்கேன். ஒரு 100 மாடர்ன் ஆர்ட் பார்த்துருக்கேன். ஒன்று தான் எனக்கு புரிஞ்சிருக்கு, ஒன்று அல்லது ரெண்டு புரிஞ்சிருக்கு, மீதிலாம் புரிஞ்சதே கிடையாது. அதுவும் வந்து ஏதாவது கற்றுக்குட்டி வரைஞ்சிருப்பான், அதனால எனக்கு புரிஞ்சிருக்கு. உண்மையிலேயே மாடர்ன் ஆர்ட்டே புரியாது. அந்த மாதிரி மாடர்ன் ஆர்ட் இப்போ வளைவு வளைவு வளைவா, இப்போ இந்த ஹிப்னடைஸ் பண்ணுற டாக்டர்ஸ்லாம் காட்டுவாங்க, இந்த வளைவை பாருங்கள், நல்லா உத்து பாருங்கள், உங்களுடைய 5 வயசுக்கு போகிறீங்க, இதெல்லாம் சொல்லுவாங்க. என்ன கூட நான் கூட அதெல்லாம் போய் ப்ராக்டிஸ் பார்த்துருக்கேன், என்னதான் நமக்கு ஆகுதுன்னு. ஆனால் அதெல்லாம் எவ்வளோ தூரம் உண்மைன்னு எனக்கு தெரில. அந்த மாதிரி வட்டம், அது மாதிரியான குழப்பக்கூடிய விலைகள் இதெல்லாம். அப்போது ஒரு படிக்கட்டு மாதிரியான அமைப்புகள், படிக்கட்டு இதெல்லாம் சனி, பனிக்கட்டுனா சனி. அதே மாதிரி மாங்காய் மரம், போன்சாய் ட்ரீ, முக்கியமாக சனினா அதுதான். போன்சாய் ட்ரீ உங்கள் வீட்டில் வச்சிங்கன்னா சனீஸ்வரனுடைய அனுகிரகத்தை பெறலாம். போன்சாய் ட்ரீ புதுசாக ஒரு சின்னதாக இவ்வளோதான் இருக்கும், ஒரு ஆலமரமே இவ்வளோதான் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து உங்களுக்கு அந்த ஆலமரத்தினுடைய விழுதுகள்லாம் இருக்கும், சின்னதாக இருக்கும் போன்சாய். அதெல்லாம் இப்போல்லாம் அமேசான்லேயே கிடைக்குது போன்சாய் ட்ரீலாம். அதெல்லாம் நீங்கள் புக் பண்ணிங்கன்னா வீட்டுக்கே வந்துடும் போன்சாய் ட்ரீ. என்ன ஒரு 25,000 30,000 இருக்கும், அவ்வளோதான். இந்த போன்சாய்க்கு 25,000 அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். பட் ஆனால் அது ரொம்ப, அது நீங்கள் வச்சு வளர்த்துறது அதை விட கஷ்டம். அதுக்கு சூரிய வெளிச்சம் இவ்வளோதான் வெளிச்சம் அடிக்கணும், ரொம்ப அடித்தா கருகி போயிடும், வெளிச்சமே இல்லைனாலும் செத்து போயிடும் அந்த மாதிரி. ஆனால் அந்த போன்சாய் வளர்த்துறது உங்களுக்கு சனியினுடைய அனுகிரகத்தை தரக்கூடிய ஒரு விஷயம். அது மாதிரி கோர்ட்டு சம்மந்தப்பட்ட, நீதிமான் சம்மந்தப்பட்ட சீன்ஸு, இதெல்லாம் ஜட்ஜு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அந்த மாதிரியான படங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். முக்கியமாக பாய், கோரைப்பாய், அந்த மாதிரியான படங்கள். உங்கள் வீட்டில் வந்து கோரைப்பாய், ஒரு மண் கோரை புல்லில் செய்யப்பட்ட பாய் இருக்கிறது பெரிய லக்ஷ்மி கடாட்சத்தை தரும். மண்பாண்டங்கள் நிறையா, ஒரு பானை மேலே பானை மேலே பானை மேலே பானை அடுக்கி வச்சுருப்பாங்க சும்மா பொம்மைக்கு, அதெல்லாம் பண்ணுறது. மண்ணினால் செய்யப்பட்ட சிலைகள், அந்த சிலை பெரும்பாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய சிலையாக இருக்கிறது நல்லது. யார்? சனீஸ்வரனுடைய சிலையாக இருக்கிறது நல்லது. சனீஸ்வரன் சிலைங்கிறத விட நவக்கிரகங்களோட சிலை, நான் வந்து தெர்மோகோல்லாம் செய்வாங்க, அந்த மாதிரி மண்ணில் செஞ்சு தர சொல்லுங்கள். மண் பொம்மைகள், மரப்பாச்சி பொம்மைன்னு சொல்லுவாங்க. ஒரு ஆண் பொம்மை ஒரு பெண் பொம்மை இருக்கும், மரப்பாச்சி பொம்மை. அந்த மரப்பாச்சி பொம்மையை வீட்டில் வச்சு பார்க்கறது ரொம்ப சிறப்பு. ஒன்று, ஆடம்பரமாக வீட்டில் கர்டன்ஸ், ஒயிட் கலர் கர்டன்ஸ், நிறைய சில்வர் கலர் கர்டன்ஸ் இருக்கணும். அண்ட் ஆல்சோ அந்த வீடு வந்து உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சட்ட புத்தகங்கள், இப்போ காரல் மார்க்ஸோட புத்தகம், அதே மாதிரி வந்து வேறு ஏதாவது ஒரு வித்தியாசமான புத்தகம், அதாவது வந்து சட்டத்தை வலியுறுத்தக்கூடிய, தண்டனைகளை வந்து தவறென்று சுட்டி காட்டக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது நல்லது. அது மாதிரி மாற்றுத்திறனாளிகள் படம், இப்போ ஒரு ரன்னிங் ரேஸ் நீங்கள் படங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, ஒருத்தர் ஓடுவார், ஒருத்தர் வந்து காலே இருக்காது, ஆனால் அவர் ஒரு ஸ்ப்ரிங் மாதிரி வச்சுட்டு அவரு அந்த ஓட்டப்பந்தயத்தில் ஓடுவார். இவரால் ஓட முடியுது, நம்ம ஏன் ஓடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான படம், இதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டே இருக்கணும். அதெல்லாம் பார்க்கறது நல்லது. அதே மாதிரி பயன்படாத பொருட்கள் எல்லாம் சனி பகவான்னு சொல்கிறாங்க. பயன்படாத பொருட்கள், சனி பகவானுடைய காரகத்துவம், இது எல்லாத்தையும் உங்கள் ஹாலில் நீங்கள் வச்சுக்கலாம். நீல நிறம், இதெல்லாம் வந்து சனி. பெரும்பாலும் உங்கள் ஹால் வந்து டிஸ்டம்பர் வந்து நீல கலராக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி அந்த விபத்துன்னா சனி பகவான், விபத்து சம்மந்தப்பட்ட கொட்டேஷன்ஸு இதெல்லாம் வந்து, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் விபத்துனா நீங்கள் எப்படி சொல்லலாம்னா, ஒரு நல்லபடியாக நீங்கள் பணம் வர்ற இடத்துல போய் விபத்தை போய் நீங்கள் சொல்லணுமா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கலாம். அப்படின்னு இல்லை, ஒரு கயிறு மேலே ஒருத்தர் நடந்து போகிறார் அப்படிங்கிற மாதிரி, கீழே அந்த இயற்கை காட்சியை ரசிக்கிறார், ஒரு கையில் குச்சி வச்சுட்டு ஒரு நாட்டுப்புற கலைஞர் அந்த கைத்து மேலே நடக்கிறார், அந்த மாதிரி உருவகங்கள், இதெல்லாம் வந்து அந்த மாதிரியான படங்கள் எல்லாம் உங்களுக்கு சிறப்பு. சனினாலே ஒரு காம்ப்ளிகேஷன் தாங்க. இப்போ அதனால தான் நான் சொன்னேன் காயம்ட்ட, மகர ராசி விவரிக்கிறது ரொம்ப கஷ்டம். சனியை நீங்கள் வீட்டில் பயன்படுத்துறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா எது எதெல்லாம் வந்து பயன்படாத பொருட்களோ, குப்பை மேடு, ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், சனியினுடைய காரகத்துவங்கள் குப்பை மேடு, கழிவறை, சுடுகாடு, இதெல்லாம் சனி. இதை போய் நீங்கள் வீட்டு ஹாலில் பயன்படுத்த முடியாது. சனியை வீட்டுக்குரிய தனகாரகனாக பயன்படுத்துறது ரொம்ப கஷ்டம். ஆனால் ஒன்றே ஒன்று பண்ணலாம், தராசு சம்மந்தப்பட்ட ஃபோட்டோ, சனீஸ்வரன்னா நீதிமான், பெஸ்ட் என்னன்னா ஐயப்பன் ஃபோட்டோ, ஆஞ்சநேயர் ஃபோட்டோ மாட்டிட்டு வேலையை பார்க்கறது நல்லது, அவ்வளோதான். ஸோ பாலைவனம், கரிசல் பூமி, இது எதுவுமே வீட்டில் நீங்கள் மாட்ட முடியாத சப்பாத்தி கல்லி, இது எதுவுமே நீங்கள் வீட்டில் வச்சுக்க முடியாத ஐட்டம்ஸ். ஸோ அப்போ நீங்கள் சுக்கரனை நீங்கள் பிடிச்சிக்க வேண்டியது தான். இப்போ சுக்கிரன் கல்யாணம், லக்ஷ்மி, இது மாதிரி பிடிச்சி நீங்கள் பண்ணலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஆகக்கூடிய நம்பர் என்னென்னா 6. ஆகவே ஆகாத நம்பர், உங்களுக்கு ஜென்மத்துக்கும் செட் ஆகாத நம்பர்னா 9. இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.